Thirukovilur அருகே பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு திறக்கப்படாமல் உள்ள அங்கன்வாடி கட்டிடம் உடனடியாக பயன்பாட்டிற்கு கொண்டு வர பொதுமக்கள் கோரிக்கை. திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி திருவெண்ணெய்நல்லூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்டது டி எட்டப்பாளையம் கிராமம். இந்த கிராமத்தில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் இரண்டு அங்கன்வாடி மையங்கள் செயல்பட்டு வந்துள்ளது. இதில் ஒரு அங்கன்வாடி மையம் இடித்து அகற்றப்பட்டு அதற்கு பதிலாக அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் பதினான்கு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிடம் கடந்த ஆறு மாதத்திற்கு முன்னர் கட்டி முடிக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது வரை இந்த அங்கன்வாடி மையத்தினை திறக்காததால் அப்பகுதியில் உள்ள தாய்மார்கள், பெரியவர்கள் உடனடியாக கட்டி முடிக்கப்பட்டு இன்னும் திறக்காமல் உள்ள இந்த அங்கன்வாடி மையத்தை உடனடியாக திறந்து மக்களின் பயன்பாட்டிற்கு விட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
चल चल अल्लाह बेच देख।